ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகின்றேன். வாத்தலைன்னு ஒரு முக்கம்பொண்ணு இருக்கு, திருச்சி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். உன் captain was murdered, military captain. Basically he is a doctor, he was murdered. இறந்து போயிட்டார் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா மிலிட்ரியில ஒரு கேப்டனை எவன் கொலை பண்ணுவான் அப்படின்னு சொல்லி சிஎம் பந்தோபஸ்துல நானும் ஐஜியும் கார்ல போயிட்டு இருக்கோம். கரண் சிங்கான ஐஜி. அவர் என்கிட்ட கூப்பிட்டு, Murthy, why don't you visit the scene of crime அப்படின்னாரு. நான் போறேன் சார்ன்ட்டு கான்வாய் விட்டு பிரிஞ்சு நான் போறேன். அங்கே போனா, இதெல்லாம் உங்களுக்கு படிப்பினையாக சொல்கின்றேன். அங்கே போய் பார்த்தா ஒரு ஜர்க்கின் மட்டும் இருக்கு. அந்த ஜர்க்கின்ல பெரிய மண்டை ஓடு படம் போட்டிருக்கு. அந்த இடத்துல ஒரே பூல் ஆஃப் பிளட். ஒரு தாயும் ஒரு மகளும் அழுது கொண்டு நிற்கின்றார்கள். என்ன நடந்துச்சுன்னு கேட்டால், 117 பெட்டாலியன்ல மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கிறதுக்கு மிலிட்ரி கேப்டன் செலெக்ஷனுக்கு வந்திருக்காரு. அவர் மனைவியோட தும்கூர்ல இருந்து, கர்நாடகால இருந்து. செலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பக்கத்துல முக்கம்பு ஒரு பொழுதுபோக்கு இடம் போகலாமேன்னு சாயந்தரம் ஒய்ஃப் அழைச்சிட்டு போறாரு. அந்தி மயங்குகின்ற வேலை. அந்த வேளையில கரும்பு சாறு வேணும்னு அந்த சின்ன குழந்தை கேட்குது. கரும்பு சாறு பக்கத்துல இருக்கு, வாங்க போறாரு. அப்போ ஒருத்தன் வர்றான். கத்தி எடுத்து ஊஞ்சல் ஆடிட்டு இருந்த அந்த மனைவியினுடைய கழுத்துல வைக்கிறான். மிலிட்ரி கேப்டனோட ஒய்ஃபு நம்ம கழுத்துல ஒருத்தன் கத்தியை வைக்கிறானேன்னு சொல்லிட்டு ஏய் அப்படின்னு அந்த அம்மா கத்துது. இது கத்துன சத்தத்துல அவர் நிக்கிறத பாக்குறான். அதுக்கு முன்னால பக்கத்துல ஒரு ஆண் நிற்கின்றார் என்பது அவனுக்கு தெரியாது. விசாரணைக்கு பிறகு எனக்கு தெரிந்தது. அவர் டேயிட்டு ஒடியாரு, இவன் ஓடுறான். ஒரு காயமும் இல்லை, ஒன்றும் இல்லை. இவர் போய் பிடிக்கிறார். அவன் ஜர்க்கினை கழட்டி விட்டுட்டு ஓடுறான். திரும்ப விடாம மிலிட்ரியில ஆபீசர்ல பேசிக்கலா is a doctor, திரும்ப விடாம போய் அவனை பிடிச்சிடுறான். பின்னாடியிலேருந்து ஒரு கத்தி எடுக்கிறான், ஒரு வீசு வீசுறான். சாயங்காலம் 6:30 மணி. இந்த கழுத்துல ஒரே கட்டு, trachea, pool of blood, profuse bleeding, உள்ள விழுந்துட்டாரு, இறந்து போயிட்டாரு. ஏன் சொல்றேன்னா, ஒரு தடயமும் இல்லை இந்த ஜர்க்கினை தவிர. இந்த ஜர்க்கின் எடுத்து அதுக்குள்ள 2 பஸ் டிக்கெட் இருந்ததை எடுத்து எந்த பஸ்ன்னு பார்த்து, அதுல யாரு கண்டக்டர்னு பார்த்து, அதுல வந்தவன் யாருன்னு பார்த்து இப்படியே விசாரணை போகுது. ஒரு சூழ்நிலையில சம்பவம் நடந்த நாளுக்கு முன்னாடி வந்து இந்த ஜர்க்கின் இந்த இடத்துல இருந்து சம்பவம் நடந்த நாள்ல இந்த ஜர்க்கின் எடுத்திருக்கோம். அந்த ஜர்க்கின் யாருதுன்னு தெரிஞ்சா யாரா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணலான்னு என்னுடைய நம்பரை நான் கொடுக்குறேன். ஒரு நாளைக்கு 100 ஃபோனு, யாருக்கெல்லாம் பிடிக்கலையோ அவன் ஜர்க்கின்ங்கிறான் எல்லாரும். அவ்வளவு பேரையும் விசாரிக்கிறோம். எலிமினேஷன் is process, அதான் investigation. Elimination is investigation process. ஜெயில இருந்து ஒருத்தன் ஃபோன் பண்றேன்னு என்கிட்ட பேசுறான். நான் ஜெயில இருந்து எப்படா ஃபோன் பண்ணுவேன்னு கேட்கிறேன். இதுக்கு தான் சார் உங்கள்கிட்ட ஒரு வாரமா பேசலன்னா. சரி பரவாயில்ல சொல்லுடா. சார், இந்த முருகானந்தம் ஸ்ரீரங்கத்தில் இருக்கான்ல, அவனுடைய ஜர்க்கின் சார் இது. நீ யாருறான்னு இது மாதிரி கேட்டீங்கன்னா வச்சிருவேன் சார் நான். சரி நீ சொல்லவே வேணாம்டா, உனக்கு என்கிட்ட சொல்லணும்னு ஏன் தோணுச்சு? ஏன்னா நிறைய ஃபால்ஸ் கால். சார் நீங்க தான் என்ன மர்டர் கேஸ்ல உள்ள அனுப்பிச்சிருக்கீங்க. ஏன்டா எனக்கிட்ட நீ வந்து இப்படி பேசி ஒரு செய்தியை சொல்றியே அப்படின்னு சொன்னோன்னா, என் பிள்ளைங்களை நீங்க தான் சார் ஸ்கூல்ல சேர்த்துருக்கீங்க. எனக்கு உடனே யாருன்னு தெரிஞ்சிருச்சு.
அவன் கூட பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுல ஒரு உதவி செஞ்சிருந்தா அடுத்த கொலைகாரனை காமிச்சு கொடுக்கணும்னு நினைச்சு ஜெயிலுக்குள்ள இருந்து இன்னொருத்தன் போனை வாங்கி என்கிட்ட பேசுறான். ஆறுமுகம்னு ஒரு இன்ஸ்பெக்டரை விட்டு விசாரிக்க சொன்னா, சார் கரெக்ட் சார், அவன் அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு அடுத்த நாள் மொட்டை அடிச்சிருக்கான் சார். மொட்டை அடித்த பார்பர்லேருந்து பஸ்ஸு கண்டக்டர்லேருந்து டிரைவர்லேருந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துச்சு. விசாரிச்சா அவன் தான் குற்றவாளி, பிடிக்காதுன்னு சொல்லிட்டான். எல்லாத்தையும் எவிடன்சஸை கேதர் பண்ணிட்டு அவனை பிடிக்கிறோம். ஆசிரியர்களுக்காகவே சொல்ல வருகின்றேன், இன்வெஸ்டிகேஷன் கதை இல்லை. போய் கேட்டால் 3 நாள் எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி எல்லாம் விசாரிக்கிறாங்க, ஒத்துக்கல. அமல்ராஜ்னு ஒரு கூட சொல்லிட்டு இருந்தாங்க, கமிஷனர் இருக்கார், அவரும் நானும் போகிறோம். நான் சொல்லிட்டேன் அவர்கிட்ட, நான் விசாரிக்கிற வரைக்கும் நீங்கள் தலையிடக்கூடாதுன்னு. அவனுக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து அவன்கிட்ட விசாரிச்சு அரை மணி நேரம் பேசி, நான் தான் சார் கொலை பண்ணேன், நான் கொலை பண்ணணும்னு நினைக்கல சார். இப்போ நான் அவன்கிட்ட சொன்ன சம்பவத்தை சொன்னேன். சரிடா, 3 நாளாக ஏன்டா பொய் சொல்கிற? சார் நான் பள்ளிக்கூடத்துலேருந்தே பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் சார், உண்மையை பேசுறது இல்லை சார். ஏன்டான்னு கேட்டேன். திருச்சியில் உள்ள ஒரு பெரிய பள்ளிக்கூடத்திலே ஆங்கில மீடியம், இங்கிலீஷ் மீடியம் பள்ளியில 10ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறான். ஒரு நாள் வந்து அவன் ஏழை குடும்பத்திலேருந்து வந்தவன் பையன் ஒருத்தன் வந்து அவனுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறான். அடுத்த நாள் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கணும்னு அப்பாட்ட பணம் கேட்குறான். அப்பா பணம் இல்லைன்ட்டாரு. அம்மா அயன் பண்றாங்க, அவங்ககிட்டையும் காசு இல்லை. பக்கத்தில் இருக்க பையன்ட்டு 100 ரூபா பணத்தை எடுத்துக்கிறான். பணம் காணா போச்சுன்னு இந்த பையன் வாத்தியார்ட்ட ரிப்போர்ட் பண்றான். ஆசிரியர் என்ன பண்றாரு, எல்லாரும் பையன் செக் பண்ணுவோம், ஒழுங்கா பணத்தை எடுத்தவன் கொடுத்துட்றான்னு டக்குன்னு எந்திரிக்கிறான். நம்ம மாட்டிக்க கூடாதுன்ட்டு நான் தான் சார் பணத்தை எடுத்தேன். அவன் சொல்றான், என்னை வாத்தியார் பாராட்டுவார்னு நினைச்சேன் சார், பெல்ட்டை எடுத்து அடி பிச்சு எடுத்துட்டார் சார், என்னை மட்டும் அடிக்கல சார், எல்லாருக்கும் முன்னால் எல்லாம் என்னை துவைச்சு எடுத்துட்டார் சார். அன்று நான் கற்றுக்கொண்டது திருடக்கூடாது என்பதல்ல, உண்மையை சொன்னால் ஆசிரியர் அடிப்பார் என்பதை. அன்னைக்கு பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியில போனா அதுக்கப்புறம் நான் பள்ளிக்கூடத்துக்கே போகல சார். என்னோட ஒரே எண்ணம் அந்த வாத்தியாரை ஏதாவது பண்ணணும்னு நினைச்சேன் சார், அவர் ஆக்சிடென்ட் ஆயிட்டார் சார். எப்படி இருக்கு பாரு. அன்றையிலேருந்து இன்றைய வரைக்கும் நான் திருட்டு தொழில தான் சார் இருக்கேன். இவரை கொலை பண்ணணும்னு நான் நினைக்கல சார், அதனாலதான் சார் உண்மையை சொல்ல வரேன். எங்கே ஆரம்பிக்கின்றது? அதுதான் உண்மை. இங்கு சொன்னார்களே, 5 குவாலிட்டிஸ் படிச்சார்கள் அவர், அதை அழகாக தமிழிலே சொல்லியிருக்கின்றார். அவையஞ்சி மெய்விதிர்ப்பார் கல்வியும் கல்லார் அவையஞ்சா ஆகுல சொல்லும் நவையஞ்சி ஈத்துண்ணார் செல்வமும் நல்கூர்ந்தார்கள் நலமும் பூத்தலின் பூவாமை நன்று. களற்றும் அவையஞ்சான் கல்வி இனிதே அப்படின்னு சொல்றான். இதெல்லாம் என்ன அர்த்தம்?
The purpose of education is not knowledge but action. அவை எஞ்சி மெய்விதிர்ப்பார் கல்வி என்ன எல்லாம் படிச்சிருப்பாங்க ஆசிரியர்கள். பொதுக்கூட்டங்களையும் மேடைகளையும் கருத்தரங்குகளையும் பார்த்து மெய் விதிர்ப்பார். உடம்பு நடுங்குமா, குரல் தடுமாறுமா, கை நடுங்குமா. அந்த கல்வி எதுக்கு? ஊமையன் கண்ட கனவுன்னா. நவையஞ்சி ஈத்துண்ணார் செல்வமும், நிறைய செல்வத்தை வச்சுட்டு மற்றவங்களுக்கு கொடுக்காத ஒரு செல்வம். கல்லார் அவையஞ்சா ஆகுல செல்வம், கல்லாதும் கேளாதும் அவை நடுவே சொல்லாடுவாரே அஞ்சற்பார்க்குன்னு அதையும் சொல்லிட்டான். படிக்காம வந்து படிச்சவன் மாதிரி பேசுறது, எதையாவது சொல்லி நேரத்தை போக்கணும்னு சொல்றது. ஏழை பெண்களினுடைய அழகும் பூத்தலின் பூவாமை நன்றே. பூக்கிறத விட பூக்காம இருக்கிறது நல்லது அப்படின்னா நினைச்சு பாருங்க. ஆசிரியர் பணியும் மருத்துவ பணியும் காவல் பணியும் ஒரு பணி அல்ல, ஒரு வேலை அல்ல, அது ஒரு சேவை. தனி மனிதனையும் இந்த சமூகத்தையும் உயர்த்தக்கூடியது. அப்படிப்பட்ட பணி உங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதை நன்றாக உபயோகப்படுத்திக் கொள்ளவில்லை என்றால் அது யாருடையது? சிந்தித்து பாருங்கள். அதோடு மட்டுமல்ல, இந்த இடத்துல ஒன்றை குறிப்பிடுகின்றேன். ஒரு ரோஜாவை ஒரு மல்லிகையோடு அல்ல, ஒரு ரோஜாவை ஒரு ரோஜாவோடு கூட ஒப்பிடாதீர்கள். தூக்கணாங்குருவி கூடு கட்டுகிறது, சிலந்தி வலை பின்னுகிறது, கரையான் புற்று வைக்கின்றது, எல்லாமே மகத்தான செயல்தான். ஒன்றை மற்றொன்றால் செய்ய முடியுமா? தயவு செய்து ஆசிரியர்களை, காவல்துறை அதிகாரியாக நான் கண்டதையும் பார்த்ததையும் விசாரணை செய்ததையும் இந்த அவையிலே பதிவு செய்ய இருக்கின்றேன். ஒரு மாணவனை இன்னொரு மாணவனோடு எக்காரணம் கொண்டும் தயவு செய்து ஒப்பிடாதீர்கள். ஒப்பீடு செய்தால் வீழ்வார்கள், ஒப்பீடு செய்யவில்லை என்றால் வாழ்வார்கள். ஒரு திருச்சியில நான் எஸ்பி. இது 4 சுவர்களுக்குள் ஆசிரியர் தினத்திலே ஆசிரியர்களுக்கு மட்டும் சொல்லுகின்றேன். மணப்பாறைன்னு ஒரு கிராமம். டிராபிக் ஜாம் ஆகி போச்சு. ஊர்க்காரங்கெல்லாம் ரோட்ல உட்காந்து டிராபிக் மறிக்கிறாங்க. சப் இன்ஸ்பெக்டர் போக சொல்றேன், இன்ஸ்பெக்டர் போக சொல்றேன், டிஎஸ்பி போக சொல்றேன், ஒருத்தரும் போகல. என்ன பிரச்சனைன்னா, பள்ளிக்கூடத்துல கொண்டு வந்து 6வது படிக்கிற பெண் குழந்தையை தந்தை விட்டு விட்டு சென்றார். அழைப்பதற்கு வரும்போது பள்ளிக்கூடத்திலே குழந்தை இல்லை. ஆசிரியரை கேட்டால் அந்த குழந்தை விடுமுறை என்று ஆசிரியை சொல்லுகின்றார். பள்ளிக்கூடத்தினுடைய பெயரை குறிப்பிட விரும்பவில்லை. சரி, நான் போறேன். டிஜி பேசுறாரு, Murthy you can go, I think then only the problem can be settled. அது மாதிரி யூஸ்வலாக எஸ்பிலாம் போகிறதில்ல. நான் போகிறேன். நான் போனேன்னு அவங்ககிட்ட சொன்னேன், உங்களுடைய விரலை நீட்டுறது உங்களுடைய உரிமை, அடுத்த மூக்க தொட்டா அவங்க உரிமையை பறிக்கிறது. You are obstructing the public path, it is an offence according to law, I will give you 10 minutes. குழந்தை எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சி கொடுக்குறது என்னுடைய வேலை, என்னை நம்புனீங்கன்னா ஓரமாக போங்கன்னு. நான் அங்கேயே ரொம்ப நாள் வேலை பார்த்த காரணத்தினால் அத்தனை பேரும் வழிவிட்டார்கள். டிராஃபிக் ரெஸ்டோர் ஆயிடுச்சு. குழந்தைய கண்டுபிடிச்சி கொடுக்கணும்ல.
பெண் துணை கண்காணிப்பாளர்கள் இருவரை வர சொல்லி அந்த பெண் ஆசிரியையிடம் விசாரணை நடத்த வேண்டும் என்பதற்காக அந்த பள்ளிக்கூடத்தில் போய் அந்த வகுப்பை பார்க்குறேன். இந்த டீச்சர்கிட்ட நான் தான் கேட்குறேன். அப்பா வெளியில நின்று அழுதுட்டு இருக்காரு, அம்மா தவிச்சிட்டு இருக்காங்க, கூட்டம் பூரா வெளியில நிற்கிறாங்க. ஸ்கூலுக்கு கொண்டு வந்து விட்ட பிள்ளை எங்கம்மா? சார் இன்னைக்கு ஸ்கூலுக்கு அந்த பொண்ணு வரல. என்னம்மா நான் தான் கொண்டு வந்து விட்டு அந்த பொண்ணு டாட்டா காமிச்சிச்சு, நீங்க இப்படி போய் சொல்றீங்களே அப்பா. அதுக்குள்ள அந்த உமன் டிஎஸ்பி கமலான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. Ladies investigation officers always perfection இருக்கும். அதில் நேராக போய் கதவை திறந்தாங்க, அட்டனன்ஸ் எடுத்தாங்க, பார்த்துட்டு என்னை கூப்பிட்டாங்க. இங்கே பாருங்க சார், நான் அட்டனன்ஸை காமிச்சாங்க. அதில் ஸ்மால் பின்னு ப்ரெசன்ட் போட்டுட்டு அதை ஸ்மால் ஏ ஓவர் ரைட்டிங் பண்ணி ஆப்சன்னு மாற்றிருக்காங்க. No crime can be committed without error. நான் அதை பார்த்தோன்னே ஏன் அதை திருத்துறீங்க? நான் திருத்தலை சார் அப்படின்னா. அப்புறம் தவறி எழுதிட்டேன் சார். இதுக்கிடையில நான் அங்கே ஒரு பெரிய பீரோ இருந்துச்சு, அதை சும்மா அப்படி திறந்தேன். அதுக்குள்ளேருந்து ஒரு செருப்பு கீழே விழுந்துச்சு. அந்த அப்பா தலையில அடிச்சுட்டு, என் பிள்ளையோட செருப்பு சார், அன்னைக்கு காலில் புண்ணு சார், அதனால ஷூ போடாம செருப்பு போட்டு வந்தா சார். ஸ்கூலுக்கு வராத பிள்ளை எப்படிம்மா செருப்பு பீரோக்குள்ள வந்துச்சு? இதுக்கு இடையில ஒரு 10 உமன் பிசிஸை இந்த 4:30 மணிக்கு முடிய வேண்டிய ஸ்கூலுக்கு 4 மணியே லீவ் விட்டு பிள்ளைங்களெல்லாம் அனுப்பிச்சிட்டாங்க. பிள்ளைகள் சிறு குழந்தைகள் பொய் பேச மாட்டார்கள் அல்லவா? உமன் பிசிஸை போட்டு எல்லாத்தையும் விசாரிக்க சொன்னா அத்தனை பிள்ளையும் ஐஸ்வர்யான்னு பேர், அந்த பொண்ணோட பேர், இறந்து போன பொண்ணோட பேர் ஐஸ்வர்யா. டான்ஸ் ஆடினுச்சா, ஆனுவல் டேக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்களா? முதல்ல வந்து அவள் டான்ஸ் சரியா பண்ணலையா, சிஸ்டர் திட்டினாங்களா? அதுக்கு பிறகு வந்து கேள்வி கேட்டாங்களா, பதில் சொல்லலையா, கையில இருந்த ஸ்கூல்ல ஸ்கேலால அடிச்சாங்களா, அது மயக்கம் போட்டு கீழே விழுந்துருச்சு. எல்லா பிள்ளையும் அப்படி சொல்லுது. சரி, மயக்கம் போட்டு கீழே விழுந்த ஐஸ்வர்யா எங்க? பாயில வச்சு சுருட்டினாங்களா, எங்களெல்லாம் லீவுன்னு போக சொல்லிட்டாங்களா, பாயில வச்சு சுருட்டி பீரோக்குள்ள வச்சு பூட்டிட்டாங்க. நடந்த சம்பவம் கதையல்ல நிஜம். ஒரு புள்ள மயக்கம் போட்டு விழுந்துச்சா உயிர் இருக்கா இல்லையான்னு என்ன செய்யணும்? ஹெட் ஆஃப் the department கிட்ட சொல்லலாம். வேணும்னு எந்த ஆசிரியையும் கொலை செய்ய போறதில்லை, கொலை செய்யறதுக்காக அடிக்கிறாங்க. நிச்சயமாக நன்றாக அந்த பிள்ளை வர வேண்டும் என்பதற்காக தவறி நடந்த நிகழ்வு. But subsequent contact of the அக்யூஸ்ட்னு சொல்லி ஒரு வார்த்தை உண்டு சட்டத்தில். பிரின்சிபால்கிட்ட சொல்லலை, தாளாளர்கிட்ட சொல்லலை. மிகப்பெரிய பள்ளி, 6000 பேர் படிக்கிறாங்க, கிராமத்தில் இருக்கிற பள்ளி. உடனே இறந்து போயிட்டதா இவங்களா நினைச்சு பீரோக்குள்ள வச்சு பூட்டினாங்க. அந்த குழந்தை உள்ள சஃபகேஷன்ல செத்து போச்சு. இறந்த பிறகும் கூட 2 வாட்ச்மேனை வர சொல்லி ஆளுக்கு 100 ரூபா பணம் கொடுத்து, அவன் முடியாதுங்கிறான். பக்கத்துல இருக்கிற ஸ்கூல்ல பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆயிட்டு இருக்கு, ஒரு செவரு, அதுக்கு பின்னால இன்னொரு ஸ்கூலு, அதுல கொண்டு போய் ஏணியில வச்சு ஏறி அந்த குழந்தைய கொண்டு போய் கிணத்துக்குள்ள போட்டாங்க. போலீஸ் டாக் கிணத்துக்கு போகுது, என்னடா கிணத்துக்கு போகுதுன்னு நான் போறேன், புள்ள யூனிஃபார்மோட புத்தக பையோட மிதக்குது. எப்படி இருக்கும் நினைச்சு அந்த தாய் தந்தையருடைய நிலையை எண்ணிப்பார். இதுக்கு போலீஸ் நடவடிக்கை எடுக்காம இருக்க முடியுமா?
She was connected to life. சரி, மாணவர்களை நீங்கள் திருத்த வேண்டும் என்றால், மாணவர்களை பாராட்டுவதாக இருந்தால் தயவு செய்து எல்லோருக்கும் முன்னால் பாராட்டுங்கள். கண்டிப்பதாக இருந்தால் தனியாக கண்டியுங்கள். எல்லோருக்கும் முன்னால நீங்க கண்டிக்கிறேன்னு கண்டிச்சீங்கன்னா ஒரு மாணவன் தான் காயம்படுவதை தாங்கிக் கொள்ள தயாராக இருக்கின்றான். தனக்கு வேண்டியவர்களுக்கு முன்னால், தன்னுடைய வகுப்பு தோழர்களுக்கு தோழிகளுக்கு முன்னால் தான் அவமானப்படுவதை தாங்கிக் கொள்வதற்கு எந்த மாணவனும் தயாராக இல்லை. உங்களுக்கு தெரியுமா, உமா மகேஸ்வரின்னு சொல்லி ஒரு டீச்சருங்க கொலை பண்ணப்பட்டாங்க. மிக வருத்தமான செயல். தூத்துக்குடியில சர்ச்சுக்குள்ள போய் ஒரு டீச்சரை ஒருத்தன் கொலை பண்ணான். திருப்பூர்ல ஒரு டீச்சரை வகுப்பு நடத்திட்டு இருக்கும்போது மாணவன் கன்னத்துல அரைஞ்சிட்டான். இதெல்லாம் எவ்வளவு கொடுமையான செயல்கள், நினைத்து பாருங்கள். நான் படித்த காலத்திலே தெய்வமாக போற்றப்பட்ட ஆசிரியர்களை இப்படியெல்லாம் செய்வதற்கு காரணம் இல்லை என்று விசாரணைகளை பார்த்தால் பெரும்பாலான சம்பவங்களில் மற்றவர்களுக்கு முன்னால் அந்த மாணவர்கள் அவமானப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இது உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? நல்ல எண்ணத்தோட செய்றீங்க, எப்படி செய்யணும்னு இருக்குல்ல. ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகின்றேன். வாத்தலைன்னு ஒரு முக்கம்புன்னு இருக்கு, திருச்சி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். உன் captain was murder, military கேப்டனுங்க. Basically he is a doctor, he was murder. இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா மிலிட்ரியில ஒரு கேப்டனை எவன் கொலை பண்ணுவான் அப்படின்னு சொல்லி சிஎம் பந்தோபஸ்துல நானும் ஐஜியும் கார்ல போயிட்டு இருக்கோம். கரண் சிங்கான ஐஜி. அவர் என்கிட்ட கூப்பிட்டு, Murthy, why don't you visit the scene of crime அப்படின்னாரு. நான் போறேன் சார்ன்ட்டு கான்வாய் விட்டு பிரிஞ்சு நான் போறேன். அங்க போனா, இதெல்லாம் உங்களுக்கு படிப்பினையாக சொல்லுகின்றேன். அங்க போய் பார்த்தா ஒரு ஜர்க்கின் மட்டும் இருக்கு. அந்த ஜர்க்கின்ல பெரிய மண்டை ஓடு படம் போட்டிருக்கு. அந்த இடத்துல ஒரே பூல் ஆஃப் பிளட், ஒரு தாயும் ஒரு மகளும் அழுது கொண்டு நிற்கின்றார்கள். என்ன நடந்துச்சுன்னு கேட்டா, 117 பெட்டாலியன்ல மிலிட்ரிக்கு ஆள் எடுக்கிறதுக்கு மிலிட்ரி கேப்டன் செலெக்ஷனுக்கு வந்திருக்காரு. அவர் மனைவியோட தும்கூர்ல இருந்து கர்நாடகால இருந்து. செலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பக்கத்துல முக்கம்பு ஒரு பொழுதுபோக்கு இடம் போலாமேன்னு சாயந்தரம் ஒய்ஃப் அழைச்சிட்டு போறாரு. அந்தி மயங்குகின்ற வேலை. அந்த வேளையில கரும்பு சாறு வேணும்னு அந்த சின்ன குழந்தை கேட்குது. கரும்பு சாறு பக்கத்துல இருக்கு, வாங்க போறாரு. அப்போ ஒருத்தன் வர்றான், கத்தி எடுத்து ஊஞ்சல் ஆடிட்டு இருந்த அந்த மனைவியினுடைய கழுத்துல வைக்கிறான். மிலிட்ரி கேப்டனோட ஒய்ஃபு நம்ம கழுத்துல ஒருத்தன் கத்தியை வைக்கிறானேன்னு சொல்லிட்டு ஏய் அப்படின்னு அந்த அம்மா கத்துது. இது கத்துன சத்தத்துல அவர் நிக்கிறத பாக்குறான். அதுக்கு முன்னால பக்கத்துல ஒரு ஆண் நிற்கின்றார் என்பது அவனுக்கு தெரியாது. விசாரணைக்கு பிறகு எனக்கு தெரிந்தது. அவர் டேயிட்டு ஒடியாரு, இவன் ஓடுறான். ஒரு காயமும் இல்லை, ஒன்றும் இல்லை. இவர் போய் பிடிக்கிறார். அவன் ஜர்க்கினை கழட்டி விட்டுட்டு ஓடுறான். திரும்ப விடாம மிலிட்ரியில ஆபீசர்ல பேசிக்கலா is a doctor, திரும்ப விடாம போய் அவனை பிடிச்சிடறான். பின்னாடியிலேருந்து ஒரு கத்தி எடுக்கிறான், ஒரு வீசு வீசுறான். சாயங்காலம் 6:30 மணிக்கு இந்த கழுத்துல ஒரே கட்டு, trachea, pool of blood, profuse bleeding, உள்ள விழுந்துட்டாரு, இறந்து போயிட்டாரு. இது ஏன் சொல்றேன்னா, ஒரு தடயமும் இல்லை இந்த ஜர்க்கினை தவிர.
இந்த ஜர்க்கின் எடுத்து அதுக்குள்ள 2 பஸ் டிக்கெட் இருந்ததை எடுத்து எந்த பஸ்ன்னு பார்த்து அதுல யாரு கண்டக்டர்னு பார்த்து அதுல வந்தவன் யாருன்னு பார்த்து இப்படியே விசாரணை போகுது. ஒரு சூழ்நிலையில சம்பவம் நடந்த நாளுக்கு முன்னாடி வந்து இந்த ஜர்க்கின் இந்த இடத்துல இருந்து சம்பவம் நடந்த நாள்ல இந்த ஜர்க்கின் எடுத்திருக்கோம். அந்த ஜர்க்கின் யாருதுன்னு தெரிஞ்சா யாரா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணலான்னு என்னுடைய நம்பரை நான் கொடுக்குறேன். ஒரு நாளைக்கு 100 போனு, யாருக்கெல்லாம் பிடிக்கலையோ அவன் ஜர்க்கின்ங்கிறான் எல்லாரும். அவ்வளவு பேரையும் விசாரிக்கிறோம். எலிமினேஷன் is process, அதான் investigation. Elimination is investigation process. ஜெயில இருந்து ஒருத்தன் ஃபோன் பண்றேன்னு என்கிட்ட பேசுறான். நான் ஜெயில இருந்து எப்படா ஃபோன் பண்ணுவேன்னு கேட்கிறேன். இதுக்கு தான் சார் உங்ககிட்ட ஒரு வாரமா பேசலன்னா. சரி பரவாயில்ல சொல்லுடா. சார் அந்த முருகானந்தம் ஸ்ரீரங்கத்தில் இருக்கான்ல அவனுடைய ஜர்க்கின் சார் இது. நீ யாருறான்னு இது மாதிரி கேட்டீங்கன்னா வச்சிருவேன் சார் நான். சரி நீ சொல்லவே வேணாம்டா, உனக்கு என்கிட்ட சொல்லணும்னு ஏன் தோணுச்சு? ஏன்னா நிறைய ஃபால்ஸ் கால். சார் நீங்க தான் என்ன மர்டர் கேஸ்ல உள்ள அனுப்பிச்சிருக்கீங்க. ஏன்டா எனக்கிட்ட நீ வந்து இப்படி பேசி ஒரு செய்தியை சொல்றியே அப்படின்னு சொன்னோன்னா, என் பிள்ளைங்களை நீங்க தான் சார் ஸ்கூல்ல சேர்த்துருக்கீங்க. எனக்கு உடனே யாருன்னு தெரிஞ்சிருச்சு. அவன் கூட பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதுல ஒரு உதவி செஞ்சிருந்தா அடுத்த கொலைகாரனை காமிச்சு கொடுக்கணும்னு நினைச்சு ஜெயிலுக்குள்ள இருந்து இன்னொருத்தன் போனை வாங்கி என்கிட்ட பேசுறான். ஆறுமுகம்னு ஒரு இன்ஸ்பெக்டர் விட்டு விசாரிக்க சொன்னா, சார் கரெக்ட் சார், அவன் அந்த சம்பவம் நடந்த அன்னைக்கு அடுத்த நாள் மொட்டை அடிச்சிருக்கான் சார். மொட்டை அடித்த பார்பர்லேருந்து பஸ்ஸு கண்டக்டர்லேருந்து டிரைவர்லேருந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு வந்துச்சு. விசாரிச்சா அவன் தான் குற்றவாளி, பிடிக்காதன்னு சொல்லிட்டான். எல்லாத்தையும் எவிடன்சஸை கேதர் பண்ணிட்டு அவனை பிடிக்கிறோம். ஆசிரியர்களுக்காகவே சொல்ல வருகின்றேன், இன்வெஸ்டிகேஷன் கதை இல்லை. போய் கேட்டால் 3 நாள் எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி எல்லாம் விசாரிக்கிறாங்க, ஒத்துக்கல. அமல்ராஜ்னு ஒரு கூட சொல்லிட்டு இருந்தாங்க, கமிஷனர் இருக்கார், அவரும் நானும் போகிறோம். நான் சொல்லிட்டேன் அவர்கிட்ட, நான் விசாரிக்கிற வரைக்கும் நீங்கள் தலையிடக்கூடாதுன்னு. அவனுக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து அவன்கிட்ட விசாரிச்சு அரை மணி நேரம் பேசி, நான் தான் சார் கொலை பண்ணேன், நான் கொலை பண்ணணும்னு நினைக்கல சார்னு இப்போ நான் அவன்கிட்ட சொன்ன சம்பவத்தை சொன்னேன். சரிடா, 3 நாளாக ஏன்டா பொய் சொல்ற? சார் நான் பள்ளிக்கூடத்துலேருந்தே பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் சார், உண்மையை பேசுறது இல்லை சார். ஏன்டான்னு கேட்டேன். திருச்சியில் உள்ள ஒரு பெரிய பள்ளிக்கூடத்திலே ஆங்கில மீடியம், இங்கிலீஷ் மீடியம் பள்ளியில 10ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறவன். ஒரு நாள் வந்து அவன் ஏழை குடும்பத்திலேருந்து வந்தவன் பையன் ஒருத்தன் வந்து அவனுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறான். அடுத்த நாள் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கணும்னு அப்பாட்ட பணம் கேட்குறான். அப்பா பணம் இல்லைன்ட்டாரு. அம்மா அயன் பண்றாங்க, அவங்ககிட்டையும் காசு இல்லை. பக்கத்துல இருக்க பையன்ட்டு 100 ரூபா பணத்தை எடுத்துட்டான். பணம் காணா போச்சுன்னு இந்த பையன் வாத்தியார்ட்ட ரிப்போர்ட் பண்ணான். ஆசிரியர் என்ன பண்றாரு, எல்லாரும் பையன் செக் பண்ணுவோம், ஒழுங்கா பணத்தை எடுத்தவன் கொடுத்துட்றான்னு டக்குன்னு எந்திரிக்கிறான். நம்ம மாட்டிக்க கூடாதுன்ட்டு நான் தான் சார் பணத்தை எடுத்தேன். அவன் சொல்றான், என்னை வாத்தியார் பாராட்டுவார்னு நினைச்சேன் சார், பெல்ட்டை எடுத்து அடி பிச்சு எடுத்துட்டார் சார், என்னை மட்டும் அடிக்கல சார், எல்லாருக்கும் முன்னால எல்லாம் என்னை துவைச்சு எடுத்துட்டார் சார். அன்று நான் கற்றுக்கொண்டது திருடக்கூடாது என்பதல்ல, உண்மையை சொன்னால் ஆசிரியர் அடிப்பார் என்பதை. அன்னைக்கு பள்ளிக்கூடத்தை விட்டு வெளியில போனா அதுக்கப்புறம் நான் பள்ளிக்கூடத்துக்கே போகல சார். என்னோட ஒரே எண்ணம் அந்த வாத்தியாரை ஏதாவது பண்ணணும்னு நினைச்சேன் சார், அவர் ஆக்சிடென்ட் ஆயிட்டார் சார்.
எப்படி இருக்கு பாரு. அன்றையிலேருந்து இன்றைய வரைக்கும் நான் திருட்டு தொழிலில் தான் சார் இருக்கேன். இவரை கொலை பண்ணணும்னு நான் நினைக்கல சார், அதனால தான் சார் உண்மையை சொல்ல வரேன். எங்கே ஆரம்பிக்கின்றது? நம்முடைய நோக்கம் புனிதமானது, ஆசிரியர்கள் புனிதமானது, ஆசிரியர் தொழில் புனிதமானது. இதில் இருவேறு கருத்துக்கு இடமே இல்லை. நான் சொல்ல வருவது எல்லாம் மற்றவர்களுக்கு முன்னால் மாணவர்களை காயப்படுத்தாது. சரி, எப்படிதான் பிள்ளை கண்டிக்கிறது? கண்டித்து வளர்க்காதவர்கள் பின்னாலே தண்டிக்கப்படுகிறார்கள் என்பதை காவல்துறை அதிகாரியாக நான் அறிந்திருக்கின்றேன். ஆனா எப்படி கண்டிக்கிறது? கண்டிக்காம விட்டுற முடியுமா? அதுக்காக கண்டிக்க வேண்டும். எப்படி? சொற்களை கையில் எடுங்கள்.
வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின் முயூவ விளக்க உரை. தமக்குப் பின் எஞ்சி நிற்பதாகிய புகழைப் பெறாவிட்டால் உலகத்தார் எல்லார்க்கும் அத்தகைய வாழ்க்கை பழி என்று சொல்லுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் என்னும் பெரும் செல்வத்தைப் பெறாது போனால் இந்த உலகத்தவர்க்கு அதுவே பழி என்று அறிந்தோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. தமக்குப் பிறகும் எஞ்சி நிற்கக்கூடிய புகழைப் பெறாவிட்டால் அது அந்த வாழ்க்கைக்கே வந்த பழி என்று வையம் கூறும். வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின் முயூவ விளக்க உரை. தமக்குப் பின் எஞ்சி நிற்பதாகிய புகழைப் பெறாவிட்டால் உலகத்தார் எல்லார்க்கும் அத்தகைய வாழ்க்கை பழி என்று சொல்லுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் என்னும் பெரும் செல்வத்தைப் பெறாது போனால் இந்த உலகத்தவர்க்கு அதுவே பழி என்று அறிந்தோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. தமக்குப் பிறகும் எஞ்சி நிற்கக்கூடிய புகழைப் பெறாவிட்டால் அது அந்த வாழ்க்கைக்கே வந்த பழி என்று வையம் கூறும். வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின் முயூவ விளக்க உரை. தமக்குப் பின் எஞ்சி நிற்பதாகிய புகழைப் பெறாவிட்டால் உலகத்தார் எல்லார்க்கும் அத்தகைய வாழ்க்கை பழி என்று சொல்லுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் என்னும் பெரும் செல்வத்தைப் பெறாது போனால் இந்த உலகத்தவர்க்கு அதுவே பழி என்று அறிந்தோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. தமக்குப் பிறகும் எஞ்சி நிற்கக்கூடிய புகழைப் பெறாவிட்டால் அது அந்த வாழ்க்கைக்கே வந்த பழி என்று வையம் கூறும். வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின் முயூவ விளக்க உரை. தமக்குப் பின் எஞ்சி நிற்பதாகிய புகழைப் பெறாவிட்டால் உலகத்தார் எல்லார்க்கும் அத்தகைய வாழ்க்கை பழி என்று சொல்லுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் என்னும் பெரும் செல்வத்தைப் பெறாது போனால் இந்த உலகத்தவர்க்கு அதுவே பழி என்று அறிந்தோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. தமக்குப் பிறகும் எஞ்சி நிற்கக்கூடிய புகழைப் பெறாவிட்டால் அது அந்த வாழ்க்கைக்கே வந்த பழி என்று வையம் கூறும். வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின் முயூவ விளக்க உரை. தமக்குப் பின் எஞ்சி நிற்பதாகிய புகழைப் பெறாவிட்டால் உலகத்தார் எல்லார்க்கும் அத்தகைய வாழ்க்கை பழி என்று சொல்லுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் என்னும் பெரும் செல்வத்தைப் பெறாது போனால் இந்த உலகத்தவர்க்கு அதுவே பழி என்று அறிந்தோர் கூறுவர்.
கலைஞர் விளக்க உரை. தமக்குப் பிறகும் எஞ்சி நிற்கக்கூடிய புகழைப் பெறாவிட்டால் அது அந்த வாழ்க்கைக்கே வந்த பழி என்று வையம் கூறும். வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின் முயூவ விளக்க உரை. தமக்குப் பின் எஞ்சி நிற்பதாகிய புகழைப் பெறாவிட்டால் உலகத்தார் எல்லார்க்கும் அத்தகைய வாழ்க்கை பழி என்று சொல்லுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் என்னும் பெரும் செல்வத்தைப் பெறாது போனால் இந்த உலகத்தவர்க்கு அதுவே பழி என்று அறிந்தோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. தமக்குப் பிறகும் எஞ்சி நிற்கக்கூடிய புகழைப் பெறாவிட்டால் அது அந்த வாழ்க்கைக்கே வந்த பழி என்று வையம் கூறும். வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின் முயூவ விளக்க உரை. தமக்குப் பின் எஞ்சி நிற்பதாகிய புகழைப் பெறாவிட்டால் உலகத்தார் எல்லார்க்கும் அத்தகைய வாழ்க்கை பழி என்று சொல்லுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் என்னும் பெரும் செல்வத்தைப் பெறாது போனால் இந்த உலகத்தவர்க்கு அதுவே பழி என்று அறிந்தோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. தமக்குப் பிறகும் எஞ்சி நிற்கக்கூடிய புகழைப் பெறாவிட்டால் அது அந்த வாழ்க்கைக்கே வந்த பழி என்று வையம் கூறும். வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின் முயூவ விளக்க உரை. தமக்குப் பின் எஞ்சி நிற்பதாகிய புகழைப் பெறாவிட்டால் உலகத்தார் எல்லார்க்கும் அத்தகைய வாழ்க்கை பழி என்று சொல்லுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் என்னும் பெரும் செல்வத்தைப் பெறாது போனால் இந்த உலகத்தவர்க்கு அதுவே பழி என்று அறிந்தோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. தமக்குப் பிறகும் எஞ்சி நிற்கக்கூடிய புகழைப் பெறாவிட்டால் அது அந்த வாழ்க்கைக்கே வந்த பழி என்று வையம் கூறும். வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின் முயூவ விளக்க உரை. தமக்குப் பின் எஞ்சி நிற்பதாகிய புகழைப் பெறாவிட்டால் உலகத்தார் எல்லார்க்கும் அத்தகைய வாழ்க்கை பழி என்று சொல்லுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் என்னும் பெரும் செல்வத்தைப் பெறாது போனால் இந்த உலகத்தவர்க்கு அதுவே பழி என்று அறிந்தோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. தமக்குப் பிறகும் எஞ்சி நிற்கக்கூடிய புகழைப் பெறாவிட்டால் அது அந்த வாழ்க்கைக்கே வந்த பழி என்று வையம் கூறும். வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின் முயூவ விளக்க உரை. தமக்குப் பின் எஞ்சி நிற்பதாகிய புகழைப் பெறாவிட்டால் உலகத்தார் எல்லார்க்கும் அத்தகைய வாழ்க்கை பழி என்று சொல்லுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் என்னும் பெரும் செல்வத்தைப் பெறாது போனால் இந்த உலகத்தவர்க்கு அதுவே பழி என்று அறிந்தோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. தமக்குப் பிறகும் எஞ்சி நிற்கக்கூடிய புகழைப் பெறாவிட்டால் அது அந்த வாழ்க்கைக்கே வந்த பழி என்று வையம் கூறும். வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின் முயூவ விளக்க உரை. தமக்குப் பின் எஞ்சி நிற்பதாகிய புகழைப் பெறாவிட்டால் உலகத்தார் எல்லார்க்கும் அத்தகைய வாழ்க்கை பழி என்று சொல்லுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் என்னும் பெரும் செல்வத்தைப் பெறாது போனால் இந்த உலகத்தவர்க்கு அதுவே பழி என்று அறிந்தோர் கூறுவர்.
கலைஞர் விளக்க உரை. தமக்குப் பிறகும் எஞ்சி நிற்கக்கூடிய புகழைப் பெறாவிட்டால் அது அந்த வாழ்க்கைக்கே வந்த பழி என்று வையம் கூறும். வசையென்ப வையத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின் முயூவ விளக்க உரை. தமக்குப் பின் எஞ்சி நிற்பதாகிய புகழைப் பெறாவிட்டால் உலகத்தார் எல்லார்க்கும் அத்தகைய வாழ்க்கை பழி என்று சொல்லுவர். சாலமன் பாப்பையா விளக்க உரை. புகழ் என்னும் பெரும் செல்வத்தைப் பெறாது போனால் இந்த உலகத்தவர்க்கு அதுவே பழி என்று அறிந்தோர் கூறுவர். கலைஞர் விளக்க உரை. தமக்குப் பிறகும் எஞ்சி நிற்கக்கூடிய புகழைப் பெறாவிட்டால் அது அந்த வாழ்க்கைக்கே வந்த பழி என்று வையம் கூறும்.